ஆ ஆப்பா,
அப்பா.
பள்ளிக்கூடம் போனியா?
போனேன்.
ஆ, நல்லா படிச்சியா?
போனேன். படித்தேன்.
ஆ, சாப்பிட்டியா?
படித்தேன். சாப்பிட்டேன்.
ஆ,
ஸ்வீட் எதுவும் வாங்கி கொடுக்குறீங்க குழந்தைங்களுக்கு? உங்களுக்கு அறிவு இல்ல, சாப்பிடாதீங்க.
ஆமா
கீழே பிடிங்க போடும், கீழே போடுங்க.
ஆமா, நான் ஆசையாக தான்மா கூப்பிடுறேன். நீ வந்து எங்களை பார்த்து ரொம்ப காலமாக பேசுற,
என்னங்க உங்க குழந்தை உங்க பேரன் பேத்தில கூட்டிட்டு வந்து உங்களுக்கு டீ போட்டு கொடுக்க சொன்னாங்க.
எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
ஏன் ஸ்வீட் வாங்கி கொடுக்குறீங்க? உங்களுக்கு அறிவு இல்ல.
அந்த மாதிரி எல்லாம் பேசுறது எங்களுக்கு கஷ்டமா இருக்குமா.
உங்களை ரெண்டு பேரும் நான் முதியோர் சேர்த்து விட்டுருவேன். இதுமே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டுமே பண்ணவே கூடாது உங்களுக்கு.
ஆ சொல்லுப்பா.
வளர்மதி, நாங்கள் இருப்பது அவங்களுக்கு பாரமா இருக்கு.
ஆ சரி
ஆ, அதனால நம்ம எங்கேயாச்சும் ஒரு புது இடத்தை பார்த்து சேர்த்துடலாம்.
சரி சரி.
ஆ, நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
ம் சரி
ஆ, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி
நம்ம மருமக பேசுற பேசி நமக்கு ரொம்ப இதுவா இருக்கு.
சரி,
நீ என்ன சொல்லணுமா
சேர்ந்துடுவோம்.
ஆயா தாத்தா பாட்டி ஸ்வீட் வாங்கி கொடுத்தா நீ சாப்பிட்டுன்னு இருப்பியா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? ரொம்ப திமிரா உனக்கு? அம்மா சொல்றதை கேட்க மாட்டீங்களா? ஹலோ,
என்ன சத்தம் போட்டுருக்கீங்க?
பசங்களை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து கூட்டு வந்து விட்டாங்க. அவங்க ஆயா தாத்தா பாட்டி ஸ்வீட் வாங்கி கொடுத்தாங்க.
ஏன் கத்தி பசங்க சாகடிக்க? எது கத்திட்டு இருக்கிற பசங்க நீ?
அவங்க நான் அவங்க ஸ்வீட் வாங்கி கூட சொன்னேன், அதனால ஸ்வீட் வாங்கி கொடுத்து கெடுதல சொன்னேன், அப்படிங்க போட்டேன்.
யார் ஸ்வீட் வாங்கி கொடுத்தா?
மாமியாரும் மாமனாரும்
உங்க அப்பா நான் போன் கூட
அப்பா வந்து வெளில போயிருக்கிறாங்க.
எப்போ வெளியே போலாம்? என்ன போயிருக்காரு அவரு?
அவர் அப்பா அம்மா வீட்டுல இருக்கிற கேட்டாங்க. நான் இல்ல, கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிருக்காங்க சொல்லியிருந்தேன். அதனால பசங்க ஸ்வீட் வாங்கி கொடுத்து இது மாதிரி கேட்டதுக்கு என்ன திட்டினாங்க.
அப்பா எப்போ வருவாரு?
அவர் கொஞ்சம் வர லேட்டா அவங்க சொன்னாங்க.
சரி, வந்தா எனக்கு ஃபோன் பண்ண சொல்ல. அப்பா
நான் போன் பண்ற சொல்றேங்க. ம்.
குழந்தை மிரட்ட எல்லாம் வச்சுக்காத.
மேடம்?
ஆ சொல்லுங்கப்பா.
வணக்கம் மேடம்.
ஆ வாங்கப்பா, என்ன விஷயம் சொல்லுங்க.
எங்கள் ரெண்டு பேரும் உங்கள் முதியோர் இல்லத்தில் சேர்த்துங்க மேடம்.
புள்ளி மருமக சேர்ந்து கோவத்தில் வந்துட்டேன் மேடம்.
ஆ, மருமகம்.
ஏதாவது முதியோர்கள் இருந்தாக்கா எங்களை சேர்த்து விடுங்க மேடம்.
நீங்க கோச்சுன்னு வந்திருக்கீங்க, உங்களை உடனே அதை சேர்த்துக்க முடியாதும்மா. நீங்க ஏதோ மனசு கஷ்டத்துல இங்க வந்திருக்கீங்க.
சரி
ஆனா நம்ம அதை மாதிரி உடனே எடுக்க முடியாது.
சரி
நீங்க வேணா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ் மூலியமா வாங்க, நம்ம வேணா பார்க்கலாம்.
சரி சரி.
போயிட்டு.
சரி மேடம். ம், வணக்கம் ஐயா.
வாங்க சார்.
வணக்கம் சார்.
வாங்க மேடம்.
நாங்கள் எங்கள் மருமக மருமகிட்ட சண்டை போட்டு வந்துட்டோம். தங்க இடம் கிடையாது. நாங்கள் முதியோருக்கு போனோம். அந்த மேடம் கிட்ட சொன்னோம். அவங்க வந்து நீங்கள் போலீஸ் மூலியமாக தான் வரணும், ரிப்போர்ட் கார்டு எடுத்து வரணும், அப்போ தான் நாங்கள் சேர்ப்பேன்னு சொன்னாங்க சார். அதனால தான் உங்களை நாடி வந்தோம் சார். எங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து விட்டுருங்க சார்.
இந்தாங்கம்மா, இதை எடுத்துன்னு போய் அவங்க கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியா.
நன்றி
இங்க உட்காருங்க. வாங்க சார், உட்காருங்க சார்.
ரெண்டு முதியோருக்கு வந்து மெமோ எழுதி தர சொன்னீங்க மேடம்.
ஆமாங்க சார்.
அவங்களுக்கு எழுதி கொடுத்துறேன், இந்தாங்க பாருங்க. Okay madam, thank you madam.
ah okay sir, thanks. அம்மா, நீங்க இங்க சேரணும்னா எப்படின்னாப்பா, இங்க லேடிஸ் தனியா ஜென்ட்ஸ் தனியா தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இங்க இடம் இருக்கு. அதனால உங்களை தனியா லேடிஸ் இடத்துல போட்டுருவோம், உங்களை ஜென்ட்ஸ் இடத்துல தனியா போட்டுருவோம். சரிங்களாப்பா?
நீங்கள் எப்படி சொல்றீங்களோ அப்படி செய்கிறோம்.
ஆ சரிங்க, வாங்க உள்ள போலாம்.
எப்படியோ முதியோர் இல்லத்தில் சேர்ந்த அந்த தாத்தா பாட்டி ரொம்பவே வருத்தமாக பேசிக்கிட்டாங்க. இனிமே நம்ம இந்த முதியோர் இல்லத்தில் தான் காலத்தை கழிக்கணும். நம்ம பசங்க நம்மளை கைவிட்டுட்டாங்க, இனிமே இதை நம்ம பழகிக்கணும் அப்படின்னு மனம் வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு சாயங்காலமே தாத்தா பாட்டியுடைய மருமக தங்களுடைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு முதியோர் இல்லத்திற்கு வந்தாங்க. நான் தப்பாக பேசிட்டேன், அதனால தான் எங்கள் அத்தையும் மாமாவும் இங்கே வந்திருக்காங்க, எப்படியாவது அவங்கள விட்டுருங்க, அவங்கள எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடும்னு கேட்டுக்கிட்டாங்க. வயசானவங்களை நீங்கள் காயப்படுத்ததுனால தான் இன்றைக்கி அவங்க முதியோர் இல்லத்தை தேடி வர நிலைமை ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்காதீங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அவங்களே வந்தாங்கன்னா விடுறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த வார்டன். தங்களுடைய பேர குழந்தைங்களை பார்த்ததும் தாத்தா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. உடனே மருமக, எப்படியாவது வந்துடுங்க, உங்கள் பேர குழந்தைங்களை விட்டு இருந்துடாதீங்க, நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிங்கன்னு கூட்டிகிட்டு போக பார்த்தாங்க. ஆனாலும் முதியோர் இல்லத்திற்கான ஒரு ப்ரொசீஜர் இருக்குது.
எங்க அத்தையும் மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் மேடம்.
சரிங்கம்மா, இனிமேவாவது அவங்கள ஒழுங்கா வச்சு பாத்துக்கோங்க.
ம், பாத்துக்கிறேன் மேடம்.
அவங்கள எதுவும் திட்டாதீங்க. இந்த மாதிரி மறுபடியும் முதியோர் இல்லத்துக்கு வர விடாதீங்க.
ம்
அவங்க போலீஸ் தானே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அதனால ப்ரொசீஜர் படி நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், நீங்க கையெழுத்து போட்டு கூப்பிட்டு போங்க.
ம் நீங்க கொடுங்க மேடம், நான் சைன் பண்ணிட்டு எங்க அத்தையும் மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் மேடம்.
நான் போலீஸை கூப்பிட்டு கூப்பிட்டு வரேன். சைன் பண்ணுங்க, போலீஸை கூப்பிட்டு வரேன். வெளியே கையெழுத்து போட்டீங்களா?
ஆ போட்டேன் மேடம்.
போலீஸ்காரரும் தன்னுடைய பங்குக்கு இனிமே இந்த மாதிரி பெரியவங்களை மனசு புண்படுற மாதிரி பேசி முதியோர் இல்லத்துக்கு தேடி வர வச்சிடாதீங்க அப்படின்னு அறிவுரை செய்தார்.
இந்த நாடகம் வந்து உங்களுக்காக தான். எல்லாருமே வந்து அம்மா அப்பா மாமனார் மாமியார் அவங்கள வந்து எல்லாரும் வீட்டுல வச்சு நல்லபடியா பாத்துக்கணுன்றதுக்காக தான் இந்த நாடகம். முதியோர் இல்லத்துல விடுறத எல்லாரும் தவிர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறோம்.